வணக்கம். இது STAR ACADEMY வழங்கும் பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் மூலமும் உரையும். என் பெயர் சாம்பசிவம். நாம் இப்பொழுது இந்த 15ஆம் அத்தியாயமான இரண்டாம் பாவகங்களின் ஆதிபத்தியங்கள் என்பதை பற்றி parasara என்ன சொல்கிறார் என்பதை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சென்ற பதிவில் இந்த இரண்டாம் பாவக பலன்களுக்கான முதல் பதிவை பார்த்திருந்தோம். முதல் 6 ஸ்லோகங்கள் அல்லது 7 ஸ்லோகங்களை பார்த்து முடித்திருந்தோம். இப்பொழுது இந்த இரண்டாவது பதிவிற்குள் நாம் செல்ல இருக்கிறோம். parasara இந்த பொதுவாக நாம் தமிழ்நாட்டில் தன, வாக்கு, குடும்பம் இந்த மூன்றை பற்றி இரண்டாம் பாவகம் சொல்லும் என்பதை பொதுவாக நாம் சொல்கிறோம். parasara இந்த தனம், அதே போல குடும்பம், அதே போல நவரத்னங்கள், அணிகள், மணிகள் என்பதையெல்லாம் சொல்லிவிட்டு கூடுதலாக மிருத்யு, ஜாலம், அமித்ரகம் என்ற மூன்றையும் இந்த இரண்டாம் பாவகம் சொல்லும். மிருத்யு என்பது இறப்பை குறிக்கும், ஜாலம் என்பது சதிவலைகள் போன்றவற்றையெல்லாம் குறிக்கும், அமித்ரகம் என்பது எதிரிகள் அல்லது எதிரித்தன்மைகள் என்பதையெல்லாம் இந்த இரண்டாம் பாவகம் சொல்லும் என்பதையும் parasara சொல்கிறார். இதை நாம் பொதுவாக இந்த இரண்டாம் பாவகத்திற்கு கணக்கில் கொள்வதில்லை. இந்த மாரகஸ்தானம் என்பது கூட சரராசிகளுக்கு மட்டுமே இரண்டாம் பாவகம் மாரகஸ்தானம் என்பதாக நாம் கருதுகிறோம். மற்றபடி உபயராசிகளுக்கோ அல்லது ஸ்திர ராசிகளுக்கோ இரண்டாம் பாவகத்தை இறப்பிற்கான ஒரு மாரகஸ்தானம் என்றும் நாம் கருதுவதில்லை. ஆனால் parasara அனைத்து லக்னங்களுக்கும், எந்த ராசியில் இருந்தாலும் அனைத்து லக்னங்களுக்கும் இரண்டாம் பாவகம் என்பது மிருத்யு என்று சொல்லப்படுகின்ற இறப்பை பற்றி சொல்லும் என்பதையும் parasara சொல்கிறார். எனவே இதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது இன்றியமையாதது. வாருங்கள், இந்த முன்னுரையுடன் நாம் இந்த பதிவிற்குள் செல்வோம். சென்ற பதிவில் நாம் ஸ்லோகங்கள் 7 வரை பார்த்து முடித்திருந்ததால் இப்பொழுது 8 மற்றும் 9 இந்த பதிவை துவங்குவோம். ஷஷ்ட அஷ்டமே வியயே வாபி தனலாபாதிபௌ யதி லாபே குஜோதனே ராகு ராஜதண்டாத் தனஷயக லாபே ஜீவே தனே சுக்ரே தனேஷே சுப சம்யுதே வியயே ச சுப சம்யுக்தே தர்மகாரியே தன வியயக.
சஷ்ட அஷ்டமே 6 அல்லது 8 வியயே வ அபி. வியய என்பது 12ஆம் பாவத்தை சொல்லும். எனவே 6, 8 அல்லது 12ஆம் பாவங்களில் சஷ்ட அஷ்டமே வியயே வ அபி தன லாப அதிபௌ யதி. தன என்பது இரண்டாம் பாவத்தை சொல்லும், லாப என்பது 11ஆம் பாவத்தை சொல்லும், அதிபௌ என்பது அந்த இருவரையும் சொல்லும். எனவே இந்த அதிபௌ என்பது இருமையை குறிக்கின்ற சொல். எனவே 2 மற்றும் 11ஆம் அதிபதிகள் இருவரும் என்பதாக புரிந்து. எனவே இரண்டாம் அதிபதி மற்றும் 6, 8, 12 இருந்தால் அல்லது 11ஆம் அதிபதி மட்டும் 6, 8, 12 இருந்தால் இந்த விதி செயல்படாது. 2 மற்றும் 11ஆம் அதிபதிகள் இருவருமே 6, 8, 12 இருக்க வேண்டும். யதி அப்படி இருந்தால் லாபே என்றால் 11ஆம் பாவகத்தில் குஜோ செவ்வாய் இருந்து, தனே இரண்டாம் பாவகத்தில் ராகு இருக்க, ராஜதண்டாத் என்றால் அரச தண்டனையால் தனக்ஷயக செல்வம் அழியும் குறையும். எனவே ஏதேனும் இந்த காலத்துக்கு ஏற்றபடி ஏதேனும் அரசாங்கம் விதிக்கின்ற கூடுதல் வரிகள் அல்லது ஏதேனும் பண விஷயங்களில் ஏதேனும் பிரச்சனை நடந்து அரசாங்கம் நம்மிடம் வந்து அந்த சொத்து பறிப்பு, பணப்பறிப்பு போன்றவற்றை ஏதேனும் செய்தால் என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். எனவே இதில் 4 விதமான நிபந்தனைகளை parasara சொல்கிறார். எனவே முதலில் 6, 8, 12 2 மற்றும் 11ஆம் அதிபதிகள் இருவரும் இருக்க வேண்டும். அடுத்ததாக 11ஆம் இடத்தில் ராகு இருக்க வேண்டும், செவ்வாய் இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்தில் ராகு இருக்க வேண்டும். இது போன்று ஒரு நிலை இருந்தால் அரச தண்டனையால் செல்வம் அழியும். எனவே 2, 11 இரண்டிலும் பாவர், 2 11ஆம் அதிபதிகள் இருவரும் 6, 8, 12 இது போன்ற நிலை இருந்தால் அரச தண்டனையால் பணம் இழப்பு. தொடர்ந்து லாபே ஜீவே 11ஆம் இடத்தில் குரு, தனே சுக்ரே இரண்டாம் இடத்தில் சுக்கிரன், தன ஈஷே இரண்டாம் அதிபதி, சுப சம்யுதே சுபருடன் சேர்ந்து இருக்க, எங்கிருந்தாலும் பரவாயில்லை. எனவே எந்த இடத்தில்தான் இரண்டாம் அதிபதி இருக்க வேண்டும் என்பதாக parasara சொல்லவில்லை. எந்த இடத்தில் இரண்டாம் அதிபதி இருந்தும் சுபருடன் சேர்ந்து இருக்க, வியயேச்ச 12ஆம் பாவத்திலும் சுப சம்யுக்தே சுபர் இருக்க, தர்ம காரியே தர்ம செயல்களில் நல்ல வழிகளில் தன வியயக செல்வம் செலவழியும்.
என்பதாக இந்த நல்ல வழிகளில், தர்ம செயல்களில், அற செயல்களில் செல்வம் செலவழிப்பதற்கான வழிமுறைகளை சொல்கிறார். எனவே இந்த ஸ்லோகத்தையும் சிந்திக்கும் பொழுது குரு 11ஆம் பாவகத்தில், எனவே குரு 11இல் இருப்பது செல்வம் நிறைய இருக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. தனே சுக்ர என்பதால் இரண்டாம் அதிகாரத்திலும் ஒரு சுக்கிரன் என்ற ஒரு சுபர் இருக்க, இரண்டாம் பாவகாதிபதியும் சுபர் செலவு சுபருடன் சேர்ந்து இருக்கும் பொழுது, எனவே இந்த அதிபதியும் சுபருடன் சேர்ந்திருக்கிறது, 2 11ஆம் பாவங்களிலும் சுபர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது 12ஆம் பாவத்திலும் சுபர் இருக்க, எனவே 12 என்பது செலவிற்கான பாவகம் என்று நமக்கு சொல்வதால் அதிலும் சுபர் இருக்கும் பொழுது நல்ல வழிகளில் பணம் வருகிறது, செலவிலும் சுபர் இருக்கிறார் என்பதால் அறச்செயல்களில் நல்ல வழிகளில் இது போன்று செல்வம் செலவழியும். எனவே பாவர்கள் தொடர்பு இருக்கும் பொழுது தண்டனையால் செல்வம் அழியும், சுபர்கள் தொடர்பு இருக்கும் பொழுது நல்ல வழிகளில் பணம் செலவழியும் இந்த 12ஆம் பாவகத்தை பொறுத்து. மற்றபடி 2 மற்றும் 11 இரண்டிலும் சுபர்கள் இருப்பது நன்மை, நல்ல வழிகளில் பணம் சேரும் என்றும் இந்த ஸ்லோகங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த நிபந்தனைகளை பொறுத்தவரையில் இவை இரண்டை, இந்த நிபந்தனைகளை ஒரு சேர பார்க்க வேண்டும். எனவே முதல் ஸ்லோகத்தை பொறுத்தவரையில் 2 11ஆம் அதிபதிகள் இருவரும் 6 8 12 இருத்தல், அதே போல 2இல் ராகு இருத்தல், 11இல் செவ்வாய் இருத்தல், இந்த மூன்றும் சேர்ந்தால் அரச தண்டனை. அதே போல 11இல் குரு, 2இல் சுக்கிரன், இரண்டாம் அதிபதி சுபருடன் சேர்ந்திருத்தல், அதே போல 12ஆம் இடத்திலும் சுபர் தொடர்பு என்பது இருக்க தர்ம வழிகளில் அற வழிகளில் பணம் செலவழியும் என்றும் இந்த ஸ்லோகங்கள் சொல்கின்றன. இதை நாம் முழுமையாக சிந்தித்து பார்த்தால் இந்த ஸ்லோகங்கள் சொல்ல வருகின்ற செய்தி என்பது நமக்கு தெரிய வரும். பாருங்கள், தொடர்ந்து சிந்திப்போம். ஸ்லோகங்கள் 10 மற்றும் 11 இப்பொழுது பார்ப்போம். ஸ்வ போச்சஸ்தே தனாதீஷே ஜாதகோ ஜன போஷகஹ பரோபகாரி க்யாதஸ்ச விஞ்ஞேயோ த்விஜசத்தம ஸ்திதே பாராவதாம்சௌ தனேஷே சுப சம்யுதே தத் கிருஹே சர்வ சம்பத்தீர் வினா ஆயேசேம் ஜாயதே. இந்த முதல் சொல்லான ஸ்வ போச்சஸ்தே என்பதை நாம் மூன்றாக பிரிக்கலாம். ஸ்வ ப உச்சஸ்தே என்பதாக இதை பிரிக்கலாம்.
ப என்ற சொல் ராசியை குறிக்கும் என்பதை நாம் பலமுறை பார்த்திருந்தோம். ஸ்வ ப என்பதை சொந்த ராசி என்பதாக பிரிக்கலாம். உச்சஸ்தே என்பதை உச்ச ராசி என்பதாக பிரிக்கலாம். எனவே சொந்த ராசியிலோ அல்லது உச்ச ராசியிலோ உள்ள யார் என்று பார்த்தால் தனாதீஷே, இரண்டாம் பாவகாதிபதி, தன ஈஷ அதீஷ என்பதாக பிரிக்கலாம். எனவே அது இரண்டாம் பாவகாதிபதி என்பதாக பொருள் வரும். ஜாதகோ, அப்படி உள்ள ஜாதகர், ஜன போஷகக மக்களை ஆதரிப்பவர், போஷக என்ற சொல்லுக்கு ஆதரித்தல், காப்பாற்றுபவர், உதவி செய்பவர் என்பதெல்லாம் பொருள் வரலாம். எனவே ஜன போஷகக என்றால் மக்களை ஆதரிப்பவர் என்பதான பொருள் வரும். எனவே இந்த இரண்டாம் பாவகம் குடும்பாம்ச என்பதாக குடும்பத்தை சொல்லும் என்பதாகவும் parasara சொல்லியிருந்தார். எனவே இரண்டாம் அதிபதி சிறப்பாக இருக்கின்ற, அதாவது நல்ல அவஸ்தையில் இருக்கின்ற ஜாதகர். எனவே parasara இந்த உச்சம் ஆட்சி என்பதையெல்லாம் அவஸ்தை என்பதாக சொல்கிறார் என்பதை நாம் இந்த முதல் நூலின் இறுதி அத்தியாயத்தில் பார்க்க முடியும். அதை பலம் என்பதாக parasara சொல்லவில்லை, அவஸ்தை என்பதாக சொல்கிறார். எனவே சொந்த ராசியிலோ அல்லது உச்ச ராசியிலோ உள்ள நல்ல அவஸ்தையில் இருக்கின்ற இரண்டாம் பாவக அதிபதி மக்களை ஆதரிப்பார். பர உபகாரி, மற்றவர்களுக்கு உதவி செய்பவர். கியாதஸ்ச என்ற சொல்லுக்கு, இந்த கியாதஸ் என்ற அந்த சொல்லுக்கு புகழ் பெற்றவர், அனைவருக்கும் நன்கு தெரிந்தவர் என்பதான புகழ் வரும். எனவே இந்த இரண்டாம் பாவகத்தை பொறுத்தவரையில் பல ஸ்லோகங்களில் இந்த கியாதஸ் என்ற இந்த சொல் வருவதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே இந்த கியாதஸ் என்ற சொல்லுக்கு நன்கு தெரிந்தவர், பரிச்சயமானவர். ஒரு ஊரில் சென்று அவரை பற்றி கேட்டால் அனைவருக்கும் தெரியும். இதுவே மிக சிறப்பான நிலையில் இருந்தால் உலக புகழ் பெற்றவர் என்பதற்கு கூட ஒரு ஸ்லோகம் பின்பு வரப்போகிறது. எனவே பலருக்கும் நன்கு தெரிந்தவர் என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். விஞ்ஞேயோ என்று நீங்கள் தெரிந்து கொள்ளவும். த்விஜ சத்தம, ஞானத்தில் உயர்ந்தவரே. தொடர்ந்து ஸ்திதே என்ற சொல்லுக்கு, ஸ்தித என்ற சொல்லுக்கு இருத்தல் என்ற பொருள். எனவே ஸ்திதே அப்படி இருந்தால், எப்படி இருந்தால் என்றால் பாராவதாம்ச ஆதவ். நாம் இந்த வர்க்க சக்கரங்களின் பற்றி நாம் பார்க்கும் பொழுது இந்த வர்க்க சக்கரங்கள் அத்தியாயத்தில் parasara ஒரு கிரகம் பல வர்க்கங்களில் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் என்ற நிலையில் இருந்தாலோ அல்லது ஆரூட லக்னத்திற்கு கேந்திரங்களில் இருந்தாலோ அது சிறப்பான நிலை என்பதாக சொல்லியிருந்தார். எனவே எத்தனை வர்க்கங்களில் இது போன்ற ஒரு நிலையில் இருக்கிறது, ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் அல்லது ஆரூட லக்ன கேந்திரங்கள் என்று எத்தனை வர்க்கங்களில் இருக்கிறது என்பதை எண்ணி அதற்கு இந்த ஷட்வர்க்கம், சப்தவர்க்கம், தசவர்க்கம், சோடச வர்க்கம் என்பதில் எல்லாம் எத்தனை வர்க்கங்களில் இது போன்ற சிறப்பான நிலையில் இருக்கிறது என்பதை வைத்து பெயர்கள் தந்திருந்தார். இதில் இந்த பர்வதாம்சம் அல்லது பாராவதாம்சம் என்று சொல்லப்படுகின்ற அம்சம் தசவர்க்கத்தில் 6 இடங்களில் சிறப்பாக இருந்தால் அதற்கு பர்வதாம்சம் அல்லது பாராவதாம்சம் என்பது பெயராகும். எனவே parasara இந்த இடத்தில் பர்வதாம்சம் ஆதவ் என்ற அந்த சொல்லுக்கு போன்ற சிறப்பான அம்சங்களில் அல்லது போன்ற என்ற பொருள் வரும். எனவே அவர் பர்வதாம்சத்தில் இருந்தால் மட்டுமே இது போன்ற நிலை என்பதாக சொல்லவில்லை. பர்வதாம்சம் போன்ற என்பதாக சொல்வதால் பர்வதாம்சம் போன்ற மற்ற சிறப்பான அம்சங்களில் இருந்தால் என்பதாகவும் இதை புரிந்து கொள்ளலாம். எனவே பர்வதாம்சம் என்று சிந்திக்கும் பொழுது தசவர்க்கத்தில் 6 இடங்களில் சிறப்பான நிலை என்று வருவதால் 60 மதிப்பெண்கள் என்பதாக நாம் இதை புரிந்து கொள்ளலாம். எனவே 60க்கும் மேற்பட்ட, இப்பொழுது நாம் சோடச வர்க்கம் என்று சிந்தித்தாலும் 60 மதிப்பெண் என்று சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 9 அல்லது 10 வர்க்கங்களில் இது போன்ற சிறப்பான நிலை என்பதாக நாம் சிந்திக்கலாம். எனவே அந்தந்த பெயர்கள் தரப்பட்டுள்ளன. அப்படி பெயர்கள் நமக்கு நினைவில் இல்லை எனில் குறைந்தது 60% வர்க்கங்களிலாவது கிரகம் இது போன்ற ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் அல்லது ஆரூட லக்ன கேந்திரம் என்ற நிலையில் இருந்தால் அதெல்லாம் ஒரு சிறப்பான நிலையில் இருக்கிறது என்பதை இந்த இடத்திலிருந்து நாம் சிந்திக்க முடியும். எனவே இது போன்று பர்வதாம்சம் போன்ற சிறப்பான அம்சங்களில் தன ஈஷே இரண்டாம் பாவ அதிபதி இருந்து சுப சம்யுதே அவருக்கும் சுபர் தொடர்பு பெற்றிருந்தால் அல்லது சுபர் சேர்க்கை பெற்று இருந்தால் தத் கிருஹே அந்த வீட்டில் அல்லது அந்த ஜாதகத்தில் சர்வ சம்பத்திர் அனைத்து விதமான செல்வங்களும், சம்பத்தி என்பதாக நாம் தமிழிலும் இந்த சொல் பயன்படுகிறது, ஆனால் இது சமஸ்கிருத சொல். சர்வ சம்பத்திர் என்றால் அனைத்து விதமான செல்வங்களும். வினா ஆயேசேன், ஆயச என்ற அந்த சொல்லுக்கு முயற்சி என்பதான பொருள் வரும். வினா என்பது எதிர்மறை சொல். எனவே வினா ஆயேசேன் என்றால் முயற்சி இல்லாமல் என்பதாக பொருள் வரும். ஜாயத்தே உருவாகும். எனவே இந்த இரண்டு ஸ்லோகங்களை பொறுத்தவரையில் முதல் ஸ்லோகத்தில் தன் சொந்த ராசியிலோ அல்லது உச்ச ராசியிலோ இரண்டாம் பாவகாதிபதி இருக்கின்ற ஜாதகர். எனவே இரண்டாம் அதிபதி ஆட்சி அல்லது உச்சம் என்ற நிலையில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் குடும்பத்தையும் சமூகத்தையும் உள்ள மக்கள் அனைவரையும் ஆதரிப்பார். இவர் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் முனைப்புடன் செயல்படுவார். அதே போல இவர் புகழ் பெற்றவராகவும் நன்கு தெரிந்தவராகவும் இருப்பார். எனவே இந்த இரண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் என்பது இந்த புகழுக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற தன்மையிலும் மிக சிறப்பான ஒரு நிலை என்று தெரிகிறது. அதைத் தொடர்ந்து இந்த இரண்டாம் அதிபதி பர்வதாம்சம் போன்ற சிறப்பான அம்சங்களில் இருந்தால், எனவே குறைந்தது 60% வர்க்கங்களிலாவது இது போன்ற ஒரு சிறப்பான நிலையில் இருந்தால் அதன் கூட சுபர் சேர்க்கையும் இன்றியமையாது. எனவே இந்த சிறப்பான அம்சங்கள் மட்டும் போதுமானது இல்லை, சுபர் சேர்க்கையும் தேவை அல்லது சுபர் பார்வையாவது இருக்க வேண்டும் என்று இருந்தால் அவருக்கு அனைத்து விதமான செல்வங்களும் பெரிய முயற்சியின்றி தானாகவே உருவாகும், தானாகவே வந்து சேரும். எனவே மிகப்பெரிய முயற்சி, உழைப்பு என்பதெல்லாம் தேவை இருக்காது. எனவே நாம் இப்பொழுது ஒரு கிரகம் இந்த இரண்டாம் அதிபதி எப்படி செயல்படும் என்று பார்ப்பதற்கு அவஸ்தை என்பது முக்கியம். எனவே ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் போன்றவை முக்கியம். அப்படி இல்லை எனில் வர்க்கங்களில் குறைந்தது 60% மதிப்பெண்ணாவது தேவைப்படும். கூடுதலாக சுபர் தொடர்பு என்பது கூடுதல் வலிமை சேர்க்கும் என்பதை இந்த ஸ்லோகங்கள் சொல்ல வருகின்ற கருத்திலிருந்து நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஸ்லோகங்கள் 12 மற்றும் 13 இப்பொழுது பார்ப்போம். நேத்ரேஷே பல சம்யுக்தே சோபனாக்ஷௌ பவேன் நரக ஷஷ்டாஷ்டம் வியயஸ்தே ச நேத்ர வைகல்யவான் பவேத் தனேஷே பாப சம்யுக்தே தனே பாப சமன்விதே பிஷுனோ அசத்யவாதி ச வாத வியாதி சமன்விதக. நேத்ரேஷே இரண்டாம் பாவகாதிபதி பல சம்யுக்தே பலம் கொண்டு இருந்தால், இந்த பலம் என்று சொல்லும் பொழுது parasara இந்த ஆட்சி என்பதை பலம் என்பதாக சொல்லவில்லை, அதை அவர் அவஸ்தை என்பதாக சொல்கிறார். எனவே பலம் என்று சொல்லும்போது parasara இரண்டு விதமான பலங்களை பற்றி பேசுகிறார். ஒன்று ஷட்பலம், இரண்டாவது விம்சோபக பலம். இந்த விம்சோபக பலம் என்பதிலும் இரண்டு விதமான பலங்களை பேசுகிறார். ஒன்று வர்க்க விம்சோபகம் என்று கிரகங்கள் வர்க்கங்களில் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை வைத்து சொல்கிறார். இரண்டாவது உதயாஸ்த விம்சோபகம். இந்த உதயாஸ்த விம்சோபகம் சூரியனிலிருந்து கிரகம் உள்ள தொலைவை வைத்து கணக்கிடப்பட வேண்டும். இந்த உதயாஸ்த விம்சோபகம் என்பது இந்த வர்க்க விம்சோபகத்திற்கான ஒரு சரி செய்யும் காரணி. எனவே இந்த வர்க்க விம்சோபகத்தை கணக்கிட்டு கொண்டு உதயாஸ்த விம்சோபகத்தை வைத்து அந்த வர்க்க விம்சோபகத்தை அப்படியே எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அதை சற்றே குறைத்து கொள்ள வேண்டும் இந்த உதயாஸ்த விம்சோபகத்தை வைத்து என்பதாக இந்த பலம் என்பதை பற்றி parasara பேசுகிறார். இந்த வர்க்க விம்சோபகம் மற்றும் உதயாஸ்த விம்சோபகம் பற்றிய விளக்கங்களை இந்த வர்க்க சக்கரங்கள் பற்றிய பதிவுகளில் நீங்கள் சென்று பார்க்க முடியும். எனவே இந்த இடத்தில் parasara கிரகம் பலமாக இருந்தால், அந்த இரண்டாம் அதிபதி பலமாக இருந்தால் என்று சொல்ல வருவது இந்த ஷட்பலம் மற்றும் விம்சோபக பலம் என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்பதாக நான் புரிந்து கொள்கிறேன். அப்படி பலமாக இருந்தால் சோபன அக்ஷோ, சோபன என்ற சொல்லுக்கு அழகான என்ற பொருள் வரும். அக்ஷ என்ற சொல்லுக்கு கண்கள் என்பது பொருளாகும். அக்ஷோ என்பது இரண்டு கண்கள் என்ற பொருள் வரும்படி இருமையை சொல்கின்ற சொல். எனவே சோபன அக்ஷ என்றால் அழகான கண்கள், பவேந்திரக கொண்ட மனிதராக அவர் இருப்பார். எனவே இரண்டாம் அதிபதி பலம் கொண்டு இருந்தால் அழகான கண்கள் இருக்கும் என்பது அந்த முதல் வரியின் பொருள். இரண்டாவது வரியாக ஷஷ்ட அஷ்டம வியஸ்தே, 6, 8 அல்லது 12ஆம் பாவங்களில் நேத்ர வைகல்யவான், நேத்ர என்பது கண், வைகல்ய என்ற சொல்லுக்கு குறைபாடு அல்லது ஏதேனும் பாதிப்பு இருத்தல் என்பதால் பவேத் இருக்கும் அல்லது ஆவார். எனவே 6, 8, 12 இரண்டாம் அதிபதி இருந்தால் கண்களில் ஏதேனும் பாதிப்பு அல்லது பிரச்சனை அல்லது குறைபாடு என்பது இருக்கும். தனேஷே இரண்டாம் அதிபதி பாப சம்யுக்தே பாவருடன் சேர்க்கை பெற்று இருந்தால் தனே அதுபோல கூடுதலாக இரண்டாம் பாவகத்தில் பாப சமன்வித்தே பாவர் தொடர்பு இருந்தால், எனவே அதிபதியும் பாவர் தொடர்பு, பாவருடன் சேர்க்கை, இரண்டாம் பாவகத்திலும் பாவர் தொடர்பு. பாவர் தொடர்பு என்பது அந்த கிரகம், அதாவது இப்பொழுது சனி வீட்டிலோ செவ்வாய் வீட்டிலோ அந்த இரண்டாம் பாவகம் வருதல், அல்லது அந்த வீட்டில் பாவர் இருத்தல், அல்லது பாவரின் பார்வை பெறுதல். பாவரின் பார்வை என்பது rasi பார்வையும் கணக்கில் கொள்ள வேண்டும். எனவே அதிபதியும் பாவருடன் சேர்க்கை பெற்று பாவமும் பாவர் தொடர்பு பெற்று இருந்தால் பிஷு நோ என்ற சொல்லுக்கு கொடுமைக்காரர் அல்லது ஏமாற்றுபவர், மற்றவர்களின் முதுகில் குத்துபவர் என்பதாகவெல்லாம் பொருள் வரும். அசத்தியவாதி என்றால் பொய் பேசுபவர், சத்தியம் பேசாதவர், எனவே பொய் பேசுபவர். வாத வியாதி என்பதால் காற்று தத்துவம் தொடர்பான நோய்கள். எனவே இந்த வாதம் என்பது ஏதேனும் மூச்சில் பிரச்சனை அல்லது வயிற்றில் அமிலம் சுரத்தல் அல்லது கால்களில் அல்லது நரம்பு தளர்வு அதனால் வருதல் போன்றவை பல்வேறு விதமான வாதம் என்ற தத்துவம் தொடர்பான வியாதி சமன்விதக கொண்டவராகவும் இருப்பார். எனவே அதிபதியும் பாவமும் பாவர் தொடர்பு என்பதால் பொய் பேசுபவர் என்பது, இதனால் தான் இரண்டாம் பாவகம் என்பது வாக்குஸ்தானம் என்பதாகவும் நாம் சொல்கிறோம். எனவேதான் இந்த இடம் பாதிக்கப்பட்டால் பொய் பேசுதல் அல்லது அவருடைய நெறி என்பது சரியாக இருக்காது என்பவற்றையெல்லாம் நாம் இந்த ஸ்லோகத்திலிருந்து புரிந்து கொள்ள முடியும். எனவே இரண்டாம் பாவகாதிபதி பலம் பொருந்தி இருந்தால் கண்கள் அழகாக இருக்கும். அந்த இரண்டாம் பாவகாதிபதி 6, 8, 12 இருந்தால் கண்களில் ஏதேனும் குறைபாடு அல்லது பாதிப்பு இருக்கும். இரண்டாம் பாவகாதிபதி பாவர் சேர்க்கை பெற்று இரண்டாம் பாவத்திலும் பாவர் தொடர்பு இருந்தால் பொய் பேசுபவராகவும் கொடுமைக்காரராகவும் காற்று தத்துவம் தொடர்பான ஏதேனும் நோய் கொண்டவராகவும் அவர் இருப்பார் என்பதாக இந்த ஸ்லோகங்கள் இரண்டும் சொல்கின்றன. இத்துடன் இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. இந்த 13 ஸ்லோகங்களே திரு சந்தானம் அவர்களுடைய பிருஹத் பராசர ஹோர சாஸ்திர நூலில் இந்த அத்தியாயத்தில் காணப்படுகிறது. ஆனால் திரு கிரீஷ் சந்த் சர்மா அவர்களுடைய நூலில் மேலும் சில ஸ்லோகங்கள் இருக்கின்றன. அதே போல மற்ற பிருஹத் பராசர ஹோர சாஸ்திர நூல்களிலும் மேலும் சில ஸ்லோகங்கள் காணப்படுகின்றன. எனவே இந்த விடுபட்டுள்ள அல்லது அனைத்து நூல்களிலும் காணப்படாத இந்த மற்ற ஸ்லோகங்களை ஒரு 7-8 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. அதை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். எனவே இந்த ஸ்லோகங்கள் அனைத்தையும் ஒரு முழுமையாக மற்ற நூல்களில் இருக்கின்ற கருத்துக்களையும் திரட்டி ஒரே இடத்தில் தர வேண்டும் என்பதற்காகவே இந்த மற்ற நூல்களை தேடி சென்று அந்த ஸ்லோகங்களையும் கொண்டு வருவது சற்றே கூடுதல் நேரமாகிறது. எனவே அதையும் நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். எனவே இந்த ஸ்லோகங்களில் இதுவரை நாம் பார்த்த இந்த 13 ஸ்லோகங்களில் parasara இந்த இரண்டாம் பாவகத்திற்கு முக்கியமாக தனம் என்ற செல்வம், மணிகள் அல்லது பொதுவாக செல்வம் என்பதை வைத்து இந்த இரண்டாம் பாவகத்தை பற்றி பேசியிருந்தார். அதே போல இரண்டாம் பாவத்திற்கு கண்கள் என்பதும் ஒரு முக்கியமான காரகத்துவம் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல சுக்கிரன் மற்றும் குருவின் தொடர்பும் இந்த 2 11ஆம் பாவங்களுக்கு இருப்பது இன்றியமையாதது என்பது புரிகிறது. அதே போல இந்த இரண்டு பாவங்களில் ஏதேனும் ஒன்று நன்றாக இருந்தால் கூட ஓரளவு செல்வ வளம் இருக்கும். இரண்டுமே பாதிக்கப்பட்டால், கூடுதலாக அதிபதியும் பாவகமும் பாதிக்கப்பட்டால் ஏழ்மை என்பது என்ற நிலைகள் வரும் என்பதையும் பார்க்க முடிந்தது. அதே போல வாக்கு என்பதை இந்த இரண்டாம் பாவகம் குறிக்கும் என்பதற்கும் ஒரு ஸ்லோகம் விளக்கமாக அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே இவையே இதுவரை நாம் பார்த்த இந்த ஸ்லோகங்களிலிருந்து இந்த இரண்டாம் பாவகம் குறித்த செய்திகளை புரிந்து கொள்ள முடிகிறது. வாருங்கள், இந்த மீதமுள்ள ஸ்லோகங்களில் அடுத்த பதிவில் என்ன இந்த ஸ்லோகம், இந்த பாவகத்தை பற்றி நாம் மேலும் என்ன விதமான கருத்துக்களை பார்க்க முடிகிறது என்பதையும் சிந்திப்போம். முக்கியமாக இந்த பலம் என்பதை நாம் இந்த விம்சோபகம் மற்றும் ஷட்பலம் இவற்றை கொண்டே பலம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். கூடுதலாக இந்த அவஸ்தை என்பதில் மன்னிக்கவும், இந்த வர்க்கங்களில் இந்த கிரகத்தின் நிலை என்பதையும் பராசரர் இந்த கிரகங்கள் இந்த வர்க்கங்களில் எப்படி அமைந்திருக்கிறது என்பதையும் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும் என்பதையும் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருந்தார். இத்துடன் நாம் இந்த பதிவை நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் இந்த அத்தியாயம் தொடரும். நீங்கள் அனைவரும் என்னுடன் இணைந்து இந்த பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் என்ற ஒரு மிக முக்கியமான மூல நூலை கற்கின்ற இந்த முயற்சியில் இணைந்து தொடர்ந்து பயணித்து வருவதற்கு மிக்க நன்றி. வாருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.